குருவே சரணம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். சிவனடியார்களே, ஆன்மீக நண்பர்களே, பூமி தானம் செய்ய சிறந்த வாய்ப்பு வாருங்கள். நமது GNANA SAKTHI PEEDAM மற்றும் நமது மக்கள் இந்து சமய அறக்கட்டளை சார்பாக நமது அப்பன் சிவபெருமான் நமக்கெல்லாம் அருள் பாலிக்க உள்ளார். நவலிங்கமாகவும் அஷ்டலிங்கமாகவும் கோடிலிங்கமாகவும் நமது தவப்பயனால் ஒரு கோடி தியானலிங்கம் அமைய உள்ளது. இந்த ஒரு கோடி தியான லிங்கம் அமைக்க பன்னெண்டு ஏக்கர் நிலம் தேர்வு செய்துவிட்டோம். செங்கல்பட்டு மாவட்டத்தில் இடம் தயாராக இருக்கிறது. ஒரு சென்ட் விலை இருபத்தி ஒன்பதாயிரம் என நிர்ணயிக்கப்பட்டு இந்த ஒரு கோடி தியான லிங்கம் உருவாக உங்களுக்கெல்லாம் இந்த ஆலயத்திற்கு பூமி தானம் செய்ய விருப்பம் உடையவர்கள் இந்த இடம் வாங்க நிதி உதவி அளிக்கலாம். உங்களுடைய கிரகங்களின் பலன்கள் பெற ஒரு பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது இந்த ஒரு கோடி தியான லிங்கம். எனவே உங்களுடைய ராசி, நட்சத்திரம், கிரகங்களின் பலன் பெற ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு நம்பர் இருக்கிறது. அந்த அடிப்படையில் உங்களுடைய ராசி நட்சத்திரத்திற்கு தகுந்தாற்போல் இடம் இந்த தியான மண்டபத்திற்கு தானம் செய்யலாம். உங்கள் பெயர் பதிவு செய்ய தொடர்பு கொள்ளுங்கள். ஞான சக்தி பீடத்திற்கு மக்கள் சேவை மையம், மதுராந்தகம் மற்றும் நெய்வேலி, இப்பொழுது சென்னையில். உங்கள் பெயர் இந்த ஒரு கோடி தியான பதிவேட்டில் பதிவு செய்யப்படும். உங்கள் பெயர், ஊர். இந்த ஒரு கோடி லிங்கத்தில் ஒவ்வொரு லிங்கம் நீங்கள் பதிவு செய்யலாம். அல்லது ஒன்பது லிங்கத்திலும் ஒவ்வொரு லிங்கம் பதிவு செய்யலாம். உங்கள் பெயரில் ஒரு லிங்கம் அல்லது ஒன்பது லிங்கமும் பிரதிஷ்டை செய்ய உங்களுடைய பெயர், ஊர் இந்த பதிவேட்டில் பதிவு செய்யப்படும். இந்த கோவில் வரலாற்று எப்பொழுது பார்த்தாலும் உங்களுடைய பெயர், ஊர் பதிவு செய்யப்படும். இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஒரு கோடி தியான மண்டபத்தில் உங்களுடைய அன்பை வெளிப்படுத்த அன்பே சிவம் என்ற வார்த்தைக்கு இணங்க உங்களுடைய நன்கொடைகளை தாராளமாக அளித்து ஒரு கோடி தியானலிங்கத்தின் மீது உங்கள் அன்பை செலுத்துங்கள். சிவமே தவம், தவமே சிவம். ஞான குருஜியின் வாழ்த்துக்கள். நமது GNANA SAKTHI PEEDAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவர்களுக்கும் பகிருங்கள். இந்த புண்ணிய சேவையை அனைவரும் செய்ய வாருங்கள். அனைவரும் செய்ய உங்களுடைய இந்த பதிவை மற்றவர்களுக்கு தெரிவிக்கும் பொழுது அதில் உங்களுக்கும் பயன் கிடைக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். சிவமே தவம், தவமே சிவம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன் நலமுடன்.